Hello friends, welcome to Barathi vlog. தொடர்ந்து மூணு நாள் ஸ்கூல் லீவு, ரம்ஜான் லீவுலாம் வருது அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா குழந்தைங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு போகாமல் வீட்டில் லீவில் இருந்தாங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்தது. ஒன்று மாற்றி ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க வீட்டுக்குள்ளேயே சண்டை போட்டுட்டு விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால எல்லாரையும் மாடிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இன்றைக்கி ஒரு உங்களுக்கு ஒரு டாஸ்க் வச்சுருக்கேன், நீங்கள் வந்துட்டு இது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க என்ன. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட மைண்டை வந்துட்டு மாற்றுறதுக்காகவும் அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்காகவும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு என்னென்ன செடி வந்துட்டு எந்தெந்த மாதிரி இருக்கும், நம்ம சாப்பிட்ற விளைய வைக்கிற பொருள்லாம் எங்கேருந்து வருது அப்படின்றதுலையும் கற்றுக் கொடுக்குறத நம்ம வந்துட்டு இந்த மாதிரி விளையாட்டாக சொல்லிக் கொடுக்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்துட்டு ஒரு இலையை ஒன்று பறித்து வச்சுருந்தேன். அது என்ன இலை அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காமிச்சிருந்தேன். அது என்ன இலைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த குழந்தைங்க கிட்ட அதனோட வாசத்தை வச்சு இங்கே இருக்கிற செடியில் அது என்ன செடி அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்கன்னு சொன்னேன். அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்கள் நீங்களும் அந்த செடியை நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். அது என்ன செடி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டுபிடிச்சிட்டு வராங்களான்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி. கண்டுபிடிச்சிட்டியா சீச்சி? நீ கண்டுபிடிச்சிங்களா? என்ன செடின்னு டக்குன்னு கண்டுபிடி. இந்த ஸ்மெல் பண்ணி பாரு.
இது
இந்த இதான்.
நோ, மோந்து பாரு. அதுவும் இதுவும் ஒரே ஸ்மெல்லாக பாரு.
சரி, இப்ப நான் ஆக்குறேன். ஐயோ, நிறைய வருது. ஆ, இந்த ஸ்மெல்லு.
ம்,
இந்த இதான் பாரு, இதான் பாரு.
நான் எல்லாத்தையும் பிடிச்சிட்டேன். காமியா.
ஏய், ஒன்று ஒன்றா பிரிங்கடா உக்காந்து.
இருக்கிறதே இங்கே ஒரு பத்து இருபது தான். அதில் உங்களுக்கு என்னன்னு கண்டுபிடிக்க முடியலையா?
எது குத்தாலும் இல்லை இல்லைன்றீங்க.
சரி, நான் கேம்.
நான் இல்லைன்னு சொல்லலை, ரெண்டு ஸ்மெல்லையும் ஒரே போல இருக்கான்னு பாருங்க. கண்டுபிடிச்சா ஓகே.
எனக்கும் போட்டு விடுங்க.
வாங்க இங்க வாங்க, ஸ்மெல் பண்ணு.
நான் காலைல கூட
ஒரே ஒரு க்ளூ தாங்க.
சப்பல். இது இலை.
நான் ஒரு கேம் வைக்கிறேன்.
இதா.
காமியா.
மொத்த குடும்பமும் தேடி பார்த்தோம், அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அவங்களால கண்டுபிடிக்க முடியாததுக்கு காரணமும் இருக்கு. நான் பார்த்தீங்கன்னா இந்த டெரஸில் எடுக்கல, இதுலேருந்து ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த டெரஸ்லேருந்து பறிச்சுட்டு வந்தேன். அது அவங்களுக்கு தெரியாது. அதனால இந்த செடியை தேடி தேடி பார்த்துட்டு அவங்களால எதுவுமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நானே உண்மையாக சொல்லிட்டேன், நான் தான் சீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே கலாட்டா பண்ணிட்டு இருந்தாங்க. எப்பயுமே குழந்தைங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி சொல்லி கொடுத்து அவங்கள வந்துட்டு என்டர்டைன்மெண்ட் பண்ணோம்னா குழந்தைங்களுக்கு பொழுதுபோக்காகவும் இருக்கும், நாலு விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கலாப்பலும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.